நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் ரவை சேர்த்துருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்தீங்கன்னா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம் இனிப்புக்காக. இது கூட நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட கால் கப் தயிர் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். முட்டை சேர்க்கலைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக அரை கப் தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் கால் கப் போல் எடுத்தால் போதும். எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நெய் கால் கப் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். இது கூட வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட எசன்ஸ் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் சேர்க்கலாம். இது கூட ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்ல ஸ்மூத்தான பேட்டராக அரைக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இது நம்ம ஊற வைக்கலாம் தேவையில்லை. இதை நம்ம உடனே நெய் தடவி வச்சு ஸ்டீல் பிளேட்டில் இதை ஊற்றிடலாம். ஸ்டீல் பிளேட்டில் நல்லா நெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இதை நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். நான் ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு நல்ல உயரமாக ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்டீல் பிளேட்டை இதில் வச்சு நம்ம வேக வைக்கணும். இதுக்கு மேலே சேர்க்குறதுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் நெய்யில் வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்கின தேங்காய் வந்து நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது நான் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நெய்யில் வறுத்துட்டு இந்த தேங்காய் வந்து நம்ம மேலே சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் நட்ஸு கூட சேர்க்கலாம். நான் வந்து தேங்காய் தான் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் எல்லாத்தையும் இதுக்கு மேலே வந்து சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு இது வந்து ஒரு இருபது நிமிஷம் குக் ஆகணும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ இது நல்லா வேகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகி வந்திருக்கு. இப்போ ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்திருக்கு. இதை எடுத்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுறணும். ஒரு பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்ல சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற ரவை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி. நம்ம இட்லி பாத்திரத்திலேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் ரவை வச்சு ரெடி பண்ணக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு